இங்கே ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஜூன் மாதம் 23ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல பணவரவு, தொழிலில் வளர்ச்சி, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு இந்த வாரத்தில் நடக்கும். வேலையில அதிகமாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் இருக்கக்கூடிய முயற்சி வந்து வெற்றி கிடைக்கும். நீங்கள் இருக்க முயற்சினா வெற்றி கிடைக்கும். பணம் வந்து எதிர்பார்த்த அளவுல பணமும் கிடைக்கும். வங்கியில பேங்க் பொறுத்தளவுல நீங்க வந்து உங்க காரியங்கள்லாம் இந்த வாரத்துல சுலபமா முடிச்சுக்க முடியும். பேங்க் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். குடும்பத்துல அமைதி உருவாகும். உறவுகளோட ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வந்து திருமண ஏற்பாடுகள் நல்ல முறையில நடக்கும். உடம்புல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால சாப்பாட்டுல மட்டும் கட்டுப்பாடா இருக்கணும். வியாழக்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் வணங்குறது, இல்லாட்டினா ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளா இருக்கு.